Hi friends, wish you happy new year.
Hi friends, wish you happy new year.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று செஞ்ச குலோப் ஜாமுன் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பிரசாதமாக வச்சு சூப்பராக வந்து சாமி கும்பிட்டாச்சு. நேற்று போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பம்மலில் இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி பெயிண்ட் பண்ண கோல்டு கலரில் பெயிண்ட் பண்ண பாபாவோட ஃபேஸ் போட்ட ஃப்ரேம் வந்து சேல் பண்ணுறாங்க. அங்கே ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லாம் போட்டு வாங்கிட்டோம். சூப்பராக இருந்தது. எனக்கு பார்க்கும்போது என்ன சாதாரணமாக தானே இருக்குது, இதுக்கே இவ்வளோ ரேட்டுன்ற மாதிரி இருந்தது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். பாபாவை நம்ம எந்த சைட்லாம் பார்க்குறோமோ அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு சூப்பராக இருந்தது, பிடிச்சே இருந்தது. நல்லா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமைக்கவே இல்லை, எனக்கு லீவு. ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு காய்கறிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது வந்து திங்ஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியது, அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.